thiruppathur நீதிமன்ற வளாகத்தில் போதையில் இருந்ததாகச் சொல்லப்படும் வழக்கறிஞர் ஒருவர் போலீசாரிடம் வரம்பு மீறி பேசியதற்காக கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எங்களை பார்த்தாலே இளக்காரமாக தெரிகின்றதா என்று போலீசார் தரப்பிலும் பதிலுக்கு போலீசார் மீது வழக்கறிஞர்கள் தரப்பிலும் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. thiruppathur மாவட்டம் ஜோலார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த மறைந்த பலராமன் என்பவரின் மனைவி மஞ்சு. இவருக்கு சொந்தமான மாருதி காரை சில மாதங்களுக்கு முன்பு கமலக்கண்ணன் மற்றும் பைரோஸ்கான் என்பவர்களிடம் 1 லட்சம் ரூபாய்க்கு அடமானம் வைத்துள்ளார். அடமானமாக வந்த காரை போலி ஆவணங்களை உருவாக்கி அவர்கள் 3 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்திருக்கிறார்கள். இதற்கிடையில் அடமானம் வைத்த காரை மீட்க மஞ்சு வந்தபோது, உனது காரை திருப்பித் தர முடியாது, மீறி கேட்டால் உன்னை ஒழித்து விடுவோம் என கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள் கமலக்கண்ணனும் ஃபெரோஸ்கானும். இந்நிலையில் thiruppathur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் பங்கேற்று முறையிட்ட மஞ்சு அளவுக்கு அதிகமாக மாத்திரைகளை சாப்பிட்டு அங்கேயே மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து இந்த விவகாரம் குறித்து விசாரணை செய்த thiruppathur நகர போலீசார் போலி ஆவணங்களை உருவாக்கி மோசடியில் ஈடுபட்ட கமலக்கண்ணன் மற்றும் ஃபெரோஸ்கான் ஆகியோரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது அவர்களது சார்பாக ஆஜராக இருந்த வழக்கறிஞர் சுரேஷ் என்பவர் கைதான இருவரிடமும் நீதிபதி கேட்கும் போது எனக்கு நெஞ்சு வலிக்குது என்று சொல்லுங்கள் என்று இருக்கிறார். இதனை பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர் குடியரசன் கண்டித்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த வழக்கறிஞர் சுரேஷ் அந்த காவலரை அநாகரிகமாகவும் ஆபாசமாகவும் பேசியிருக்கிறார். பெண் போலீசார் ஒருவர் உள்ளிட்டு அங்கிருந்த போலீசார் பலரும் எடுத்துச் சொல்லியும் கேட்காமல் போலீசாரை சகட்டு மேனிக்கு பேசியிருக்கிறார் சுரேஷ். இந்த சம்பவங்களின் செல்போன் காட்சி பதிவுகள் சமூக ஊடகங்களில் வெளியாகி வழக்கறிஞர் சுரேஷுக்கு எதிரான கண்டனங்கள் எழுந்தன. இதனையடுத்து காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஷ் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கறிஞர் சுரேஷ் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதனை அறிந்த சுரேஷ் தலைமறைவானார். தனிப்படை அமைத்து தேடி வந்த நிலையில் பழனியில் பதுங்கியிருந்த சுரேஷை கைது செய்திருக்கிறார்கள் thiruppathur போலீசார். இந்த விவகாரம் குறித்து உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஷெனாயிடம் பேசினோம். புகார் கொடுத்தவுடன் ரசீதை கொடுத்து விடுங்கள், சரியான விசாரணை செய்து உடனடியாக FIR போட்டு வழக்கை நீதிமன்றத்துக்கு அனுப்பிவிட்டால் போலீசார் மீது குற்றம் சொல்ல வழியில்லை. போலீசார் நீதிபதி வேலையை செய்யும் போதுதான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. காவல் நிலையத்தில் புகாருக்கு தீர்வு காண முயற்சிப்பது தவறில்லை. கடுமையான சூழலிலும் அங்கேயே தீர்வு காண முயல்வது உரசல்களை ஏற்படுத்தும். காவல்துறை தீர்வு சொல்லும் துறையில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் வழக்கறிஞர்கள் காவல் நிலையத்துக்கு சென்று வழக்கு விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டு செல்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் போலீஸ் வேலையில் குறுக்கிட்டு உங்கள் கட்சிக்காரருக்கு ஆதரவாக செயல்பட போலீசாரை வற்புறுத்தும் போதுதான் பிரச்சனை தொடங்குகிறது. காவல் நிலையத்தில் நியாயம் இல்லையெனில் அவர்களிடம் விவாதிப்பதை தவிர்த்து மேலதிகாரி அல்லது நீதிமன்றத்தில் தீர்வு காண முடிவு செய்வது நல்லது. இதை முழுதும் தவிர்க்க வழக்கறிஞர்களால் முடியும். அத்தனை பிரச்சனைகளையும் நீதிமன்றத்தில் சொல்லலாம். ஒத்துழைக்காத காவல்துறை மேல் நீதிமன்ற அவமதிப்பு மற்றும் துறை ரீதியான விசாரணைக்கு முயற்சிப்பதே சால சிறந்தது என்கிறார் அவர்.